வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் ஒரு அருமையான தகவல் சொல்ல போகிறேங்க. நிறைய பேருக்கு மனவேதனை, உடல் வேதனை அளவுக்கு அதிகமாக இருக்கும். மனவேதனை ஏதாவது வரும், கண்டிப்பாக பணம் பணத்தை நினச்சி வரும், வாழ்க்கையை நினச்சி வரும், எதிர்காலத்தை நினச்சி வரும். இப்படிப்பட்ட மனவேதனை எதுவாக இருந்தாலும், உடல் எது தீராத நோய்கள் எதுவாக இருந்தாலும் மிகவும் சக்தி வாய்ந்த இந்த முருகன் மந்திரம் சொல்லித்தராங்க. தினமும் இதை சொல்வருக்கு சொல்பவருக்கு அந்த முருக பெருமானை நேரில் வந்து காட்சி தருவார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அப்படிப்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் சொல்ல போகிறேங்க. ஒரே ஒரு ஒரு நாளைக்கு ஒரே ஒரு முறையாவது சொல்லுங்க, நிச்சயம் உங்களுடைய பலன் கிடைக்கும். முருகப்பெருமான ஒரு எளிமையான கடவுள் சொல்லுவோம் இல்லைங்களா? எல்லாருக்கும் நிறைய பேருக்கு முருகப்பெருமானை பிடிக்கும். நம்ம பதிவில் வந்து நிறைய கனவுகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் போடுறோம். கனவுகள் போடுறதால மட்டுமே உங்களுக்கு நல்லது நடக்கும்னு கிடையாது. ஏதோ இது மாதிரி முக்கியமான விஷயங்கள் சொல்லும்பொழுது, ஒரு சில மந்திரங்கள் நீங்கள் சொல்லும் பொழுது உங்களுடைய கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குன்றதுக்காக சொல்லப்படுது. அப்படிப்பட்ட முருக மந்திரத்தை வந்து நான் வந்து பூஜை செய்யணுமா, நான் வந்து கோவிலுக்கு போய் தான் சொல்லணுமா அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு எப்போ ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கோ, உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ, எப்போ மனசு ரொம்ப பாரமாக இருக்க மாதிரி இருக்கோ, நீங்கள் எது நினச்சி சொல்கிறீங்களோ அது அனைத்துமே சீக்கிரமாக விரைவில் சரியாகும். இது நிறைய பேர் பார்த்து பலன் கண்ட ஒரு அற்புதமான விஷயத்த சொல்கிறாங்க. அந்த மந்திரம் என்ன அப்படின்றப்போ, ஓம் பாலசுப்ரமணிய மகாதேவி புத்திர சுவாமி வரவர சுவாஹா. ஓம் பாலசுப்ரமணிய மகாதேவி புத்திர சுவாமி வரஹர சுவாஹா. ஓம் பாலசுப்ரமணிய மகாதேவி புத்திர சுவாமி வரவர சுவாஹா. இதை மூன்று முறை சொல்லணும். உடல்நிலை சரியில்லாதவங்க, பணம் வேணும்னு சொல்கிறவங்க, மன கஷ்டம் அதிகமாக இருக்குங்க, நீங்கள் எதை வேண்டி சொல்கிறீங்களோ அது நிச்சயமாக சீக்கிரம் நிறைவேறும். என்னால் இப்படிப்பட்ட கஷ்டமான ஒரு மந்திரத்தை சொல்ல முடியாதுன்னு சொல்கிறவங்க, இது ரொம்ப எளிமையானதான். நீங்கள் அனுதினமும் ஒரு முறை ஒரு முறை சொன்னீங்கன்னா அது அப்படியே மனப்பாடம் கூட ஆகிடும். முடியலன்றவங்க சரணம் சரணம் சண்முகா சரணம் இது கூட சொல்லலாம். சரணம் சரணம் சண்முகா சரணம் கூட சொல்லலாம், தவறு கிடையாது. ஓம் முருகா போற்றி போற்றி அப்படின்னு சொல்லலாம். ஓம் முருகா ஓம் அப்படின்னு சொல்லலாம். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோகரா அப்படின்னு சொல்லலாம். ஓம் சரவண பவன் சொல்லலாம். ஆனால் இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது ஓம் பாலசுப்ரமணிய மகாதேவி புத்திர சுவாமி வரஹர சுவாகா இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது உங்களுடைய அந்த மந்திரம் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். கேட்கிற விஷயங்களை எளிதில் நடத்தி கொடுக்கும். முருகப்பெருமானை பிடிக்காதவங்க யாராச்சும் இருக்காங்களா? கண்டிப்பாக இருக்கவே முடியாது. நம்ம கஷ்டத்தெல்லாம் சரி பண்ணணுன்றப்ப அந்த கடவுளால் மட்டும்தான் முடியும். அப்படிப்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த இந்த ஒரு மந்திரத்தை அனுதினமும் நீங்கள் சொன்னீங்க அப்படின்றப்போ நடக்காத விஷயங்கள் கூட நடக்கும், கிடைக்காத விஷயங்கள் கூட கிடைக்கும். அப்படிப்பட்ட ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரம். நீங்கள் பார்த்த உடனே இன்னைய பொழுதுலேருந்தே சொல்ல ஆரம்பிச்சிடுங்க. நான் அசைவம் சாப்பிட்டு விட்டு சொல்லாமா, நான் குளிக்காமல் சொல்லலாமா, நான் ஆஃபீஸ் போயிட்டுருக்கேன், நீங்கள் பைக்கில் போகிறப்போ, பஸ்ஸில் போகிறப்போ, ரொம்ப உடம்பு பெயினாக இருக்கிறப்போ, தூங்க முடியாதப்போ, கனவு கனவு வந்து பயமுறுத்துகிறப்போ, வீட்டில் சண்டை நடக்கிறப்போ, இதெல்லாம் நடக்கக்கூடாது, நான் சந்தோஷமாக இருக்கணும், நான் நீங்கள் யாரை எதிர சந்தோஷமாக வாழறீங்கன்னு பார்க்குறோங்க, அவங்கள மாதிரியான அவங்கள விட பல மடங்கான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கணுன்றப்போ முருகப்பெருமானே கண்டிப்பாக நேரில் வந்து காட்சி தரக்கூடிய இந்த அற்புத மந்திரத்தை சொல்லுங்கள். தினமும் இந்த மந்திரத்தை சொல்பவருக்கு நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையில் முருகப்பெருமான் காட்சி தருவதாக சொல்லப்படுதுங்க. இது முனிவர்கள் வழங்கிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். நிச்சயமாக நீங்கள் சொல்லி பயன்பெறுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.